நான் வந்து கோயம்புத்தூர் பொள்ளாச்சியிலேருந்து வரேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சென்னையில் நான் வந்து ஒரு ப- பத்து பத்து வருஷமா இருக்கேன்னு வைங்களேன். இப்போ நான் அங்கே போகும்போது அங்கே வந்து என்னோட அட்ரஸ்க்கு என்னோட வாக்காளர் அடையாள அட்டையில் இல்லை அவங்க கிட்ட தேர்தல் ஆணையத்திட்ட ஏன் தொடர்பான அட்ரஸ் முகவரியில் என்ன இருக்கிறதோ அங்கே போவாங்க. அப்போ என்னுடைய பழைய அட்ரஸ்க்கு போகிறாங்கன்னு வைங்களேன். அப்போ அங்கே நான் இல்லை, என்கிட்ட அந்த படிவத்தை கொடுக்க முடியாது. இன்னொன்று குறிப்பாக இந்த இரண்டு படிவங்களை எடுத்துட்டு ஒரு முறை தான் வருவாங்களா உங்களை தேடி அப்படின்னா இல்லை, மூன்று முறை வருவாங்க. உங்க ஒரு நபரை தேடி உங்களுடைய கொடுத்து நீங்க கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு மூன்று முறை வருவாங்க. மூன்று முறையும் நீங்க அந்த இடத்துல இல்லை அப்படின்னா நீங்க உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு, இல்ல நீங்க வேற இடத்துக்கு மாறிட்டீங்க, இல்ல இறந்தவர் அப்படின்னு தெரிஞ்சா இறந்தவரை நிரந்தரமா வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கிடுவாங்க. இல்ல நீங்க வேற இடத்திற்கு மாறி இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சா நீங்க வந்து கொடுக்கணும், அதை அப்டேட் பண்ணணும். அப்படி இல்ல இரண்டு முறை, அதாவது நீங்க பொள்ளாச்சியில ஒரு வாட்டியும் சென்னையில ஒரு வாட்டியும் நீங்க ரெண்டு ஓட்டர் கார்டை வச்சு ரெண்டு இடத்துல ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நடவடிக்கையை எடுப்பாங்க.